பயணிகளின் கனிவான கவனத்திற்கு ஆறு ஆறு ஒன்று சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சி.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
என்னடா போயிட்டீங்களா?
ஆ இப்போ தாண்ணா வந்தோம்.
வழியில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைண்ணா.
அங்கேருந்து சைதாப்பேட்டை போயிடுங்க.
ஆ சரிண்ணா.
வக்கீல்கிட்ட எல்லாத்தையும் நான் பேசிட்டேன், நான் அப்புறம் பண்ணுறேன்.
ஆ சரிண்ணா. ஆ ஓகேண்ணா. டேய் எங்கடா போன?
பொண்ணுக்கு போயிருந்தேன்.
ஏதோ ட்ரெயினை பிடிச்சி சைதாப்பேட்டை போகணுமா? வா போவோம். எப்படி போகணுன்னு வேற தெரியலையே.
சைதாப்பேட்டை அந்த சைடுன்னு நினைக்கிறேன்.
அங்கேயா?
அந்த சைடு
சூத்த மட்டும் பின்னாடி வாடா, எல்லாம் தெரிஞ்ச மையன் மாதிரி பேசுவார்.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பீத்திங்கன்னு போகுது. ம் ப்ரோ, சைதாப்பேட்டை எப்படி ப்ரோ போகணும்?
ஒன்பதாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் லோக்கல் ட்ரெயின் வரும், அதை பிடிச்சிட்டு போயிடுங்க.
ஆகுது பார். வா வா.
நம்மளும் கேட்டிருக்கணுமோ? இவனும் நம்ம கூட தானே பிறந்தான், இவனுக்கு மட்டும் எங்கேருந்து வந்துச்சு இந்த அறிவு? ஆ
தலையெழுத்து. எங்க போறோம்னு தெரியல. கேட்டா சூத்த மூடுன்றான். உள்ள வரலாம்ல.
சும்மா சூத்த மட்டும் நில்றா.
மறுபடியும் சுத்தமா. ஏழு அரியர் இருக்கு, கிளியர் பண்ணா நல்ல வேலை கிடைக்கும்.
காலேஜுக்கு போகிறது பொண்ணுங்களை பார்க்க தான், இதில் வேலைக்கு போய் கிழிச்சிருவார்.
May I have your kind attention, please? Train number four zero zero six nine, local bound for Tambaram, will shortly leave from platform.
Hello, ஆ Saidapet வந்துட்டோம். இப்போ எப்படி வரணும்?
ம்.
ஆ ஆ சரி வரோம்.
அண்ணா என்னவா?
ஏன் சொன்னால் தான் வருவியா? பேசாம வாடா.
ம் ம் கேட்காம இருந்தாங்களாம்.
ஐயோ ஐஸ்கிரீம் பசிக்குது. எங்க போறான் இவன்? பசிக்குதுடா. அண்ணே, பசிக்குது.
வட்டா சவுண்டு கேட்கும் போதே தெரியும்டா நீ பிரியாணி கேட்பன்னு. பீஃப் பிரியாணி சாப்பிட்றியா?
பீஃப்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன?
இந்த கறியை வச்சு மதமும் பண்ணுறாங்க, அரசியலும் பண்ணுறாங்க. இன்னுமா அதெல்லாம் நம்பின்னு இருக்க? முதல்ல பசிக்கு சாப்பிட்றா வாடா. இந்தா.
ம். ஹலோ சார், அதுவும் இருக்கும், இதோ வந்துடுறோம். வணக்கம் சார், நாங்கள் ரெண்டு பேர் தான்.
வணக்கண்ணே.
அண்ணன் சொன்னார், டைம் எட்டு தான் ஆகுது, பத்து மணிக்கு தான் கோர்ட்டு.
ஆ சரி.
போய் எதுனா சாப்பிட்டு வந்துடுங்க, சரியா? ம்
ஆ சரிண்ணே.
ஆ சரி.
ஏன்னா நமக்கு அப்பா இல்லை, அம்மா வேற ஒருத்தவங்க கூட தப்பாக இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள கொன்னுட்டோம். இதே நமக்கு அப்பா இருந்து அப்பா வேற ஒரு பொண்ணு கூட இருந்தால் நம்ம கொன்றுப்போமாண்ணே? தன் மனைவி வேற ஒருத்தர் கூட தொடர்பில் இருக்கான்னு கணவன் மனைவியை வெட்டி கொலை. இந்த மாதிரி நியூஸை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து காமிச்சு காமிச்சு இந்த மாதிரி பண்ணால் கொலை தான் பண்ணணுன்றதை நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே திணிச்சிட்டாங்களோன்னு தோணுதுண்ணா. நம்ம அம்மாவை நம்ம கொன்னுட்டோம், பட்டுன்னு போயிடுச்சு. நம்ம இங்கே இருக்கோம், நாளைக்கு எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு நினச்சாலே பயமாக இருக்குண்ணா. இந்த மாதிரி நியூஸை கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து காமிச்சு காமிச்சு இந்த மாதிரி பண்ணால் கொலை தான் பண்ணணுன்றதை நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே திணிச்சிட்டாங்களோன்னு தோணுதுண்ணா. நம்ம இங்கே இருக்கோம், நாளைக்கு எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு நினச்சாலே பயமாக இருக்குண்ணா. அப்பா வேற ஒரு பொண்ணு கூட இருந்தால் நம்ம கொன்றுப்போமாண்ணே? நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே திணிச்சிட்டாங்களோன்னு தோணுதுண்ணா.
போலாமா? ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
ஆ வாங்க சார் போகலாம்.
அண்ணன் ரெண்டு பேருன்னு சொன்னார், நீ மட்டும் வர.
நான் தான் பண்ணேன், அவன் என்னை விட்டுட்டு போக தான் வந்தான்.
ம் என்னது இது?
இல்லை நான் தான் பண்ணேன்.
அப்படியா? காப்பாற்றுறான் போல இருக்கு. சரி வா போகலாம்.
அண்ணா.
சுத்த முட்டை உட்கார்றா.
நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுத்துடுறோம். இவனும் அவன் வாழ்க்கையில் அவசரப்பட்டு ரெண்டு முடிவு எடுத்தான். இவனுக்கு என்னவோ இப்போ எடுத்த முடிவு தான் கரெக்டுன்னு தோணியிருக்கு. ஆனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு எதிர்வினை இருக்கும். இவ்வளோ மோசமான சூழ்நிலை இவன் வாழ்க்கையில் வரும்னு தெரிஞ்சிருந்தா அந்த ஒரு முடிவை அவசரப்பட்டு எடுத்திருக்க மாட்டான்.
ஜெயில் வாழ்க்கை ரொம்ப ஜாலியா இருக்கும் நினைச்சு வந்துட்டான் போல.
ஆடு நம்மகிட்டே வந்து போதி கேக்குது. சீக்கிரம்ண்ணா, முட்டிங்க இருக்கணா.
இல்ல, நானே எப்படா புது பீஸ் கையில் மாட்டுவேன்னு மாட்டிக்கிச்சு. புதுசாக பண்ணி அவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
டேய் டேய், இப்பயே முடிச்சு விட்றாதீங்கடா. இங்கே தானே இருக்க போகிறேன், வச்சு செஞ்சீங்க.
ஏட்டையா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். ஏட்டையாவா கொக்கா?